அலை மக்கடல் நிலமானில் உனது அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொடை வாளினையடடா மிக கொடியோர் செயல் அளவே, குகை வாழ்வோர் புலியே உயர் குணமேவிய தமிழா என்ற புரட்சிக்கவி பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப வாழ்ந்தவன். தமிழ் மீது பற்று கொண்ட சோழ வம்சத்தின் தலைவன். தேவை என்றால் ராஜராஜ சோழனின் பணிவான வணக்கங்கள். ராஜராஜ சோழனாகிய நான் தென்னிந்திய வரலாற்றில் ஒரு காலம் கொடுத்தவன். தமிழர் வரலாற்றில் பெரும் புகழும் வாய்ந்தவன். சோழர்களின் தலைநகரம் காவிரி பூம்பட்டினம் உறையூரில் பிறந்தவன் நான். எனது இயற்பெயர் அருண்மொழிவர்மன். உடன் பிறந்தோர் ஆதித்ய கரிகால சோழன், குந்தவையாவர். நான் அரியணை ஏறிய பின்பு ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்பட்டேன். பிறகு மும்முடி சோழன், ஜெயங்கொண்டான், சிவபரசேகரன் என்னும் சிறப்பு பெயர் பெற்றேன். கிபி 1010இல் சோழர்கள் கட்டிடக்கலையை பறைசாற்றும் விதமாக நான் கட்டிய பிரம்மாண்டமான கோவில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில். சுமார் 1000 ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அக்கோவிலின் கோபுரத்தின் உயரம் 216 அடி. அது தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களையும் கருவறைக்கும் நந்திக்கும் இடையேயான தூரம் 247 அடி. அது தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களையும். ஆவுடையார் அடி பீடம் 18 அடி. அது தமிழில் உள்ள மெய் எழுத்துக்களையும். அது மேலே உள்ள லிங்கத்தின் உயரம் 12 அடி. அது உயிர் எழுத்துக்களையும் குறிக்கும் விதமாக அமைத்து தமிழ் மொழியின் பெருமையை உலகறிய செய்தவன் நான், ராஜராஜ சோழன். தமிழ் மொழி வாழ்க!